Hi friends, welcome to D D study vlogs. இந்த வீடியோவில் நம்ம மகாகவி பாரதியாரை பற்றி தான் ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே பாரதியாரை பற்றி என்ன கொஷின் கேட்டாலும் அதை வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பாரதியார் பிறந்த ஊர் எதுனா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க எட்டயபுரம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பிறந்த வருடம் பதினொன்று பன்னெண்டு எய் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு, அதாவது டிசம்பர் பதினொன்று எயிட்டீன் எயிட்டி டூ. பெற்றோர் வந்து சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள். இவருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன் என்ற சுப்பையா. இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன் என்ற சுப்பையா. இவருக்கு பாரதி அப்படின்ற பட்டம் பதினொன்னாவது வயதுல வழங்கப்படுது. அறிவில் அறிவில் சிறந்த இல்லத்தாருக்கு கொடுக்கப்படும் பட்டம் தான் பாரதி. ஞானத்தில் உயர்ந்த துறவியலுக்கு கொடுக்கப்படும் பட்டம் சரஸ்வதி. பாரதியின் பொருள் வந்து கலைமகன், சரஸ்வதியின் பொருள் கலைமகள். பாரதியார் வந்து எந்த நாட்டை சார்ந்த கவிஞரை பின்பற்றி கவிதை எழுத ஆரம்பி ஆரம்பித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாட்டை சார்ந்த வால்ட் விட்மன் அப்படின்ற கவிஞரை பின்பற்றி கவிதை எழுத ஆரம்பிக்கிறார். உலகில் புதுக்கவிதையை தோற்றுவித்தவர் வால்ட் விட்மன். உலகில் புதுக்கவிதையை தோற்றுவித்தவர் வால்ட் வால்ட் விட்மன். புதுக்கவிதையின் தந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வால்ட் விட்மன் தான். புள்ளின் இதழ்கள் வால்ட் விட்மனோட முதல் கவிதை தொகுப்பு. பாரதியார் வந்து செல்லிதாசன் அப்படின்றவரோட சாயலில் நின்றார். பாரதி பாரதியின் அரசியல் குரு பாலகங்காதர திலகர். பாரதியாரோட ஞான குரு நிவேதா தேவி. பாரதியாரோட அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். பாரதியாரோட ஞான குரு நிவேதா தேவி. கவிதையில் முதன் முதலாக சுயசரிதம் எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். தாம் எழுதிய பாடலுக்கு தாமே மெட்டமைத்தவர் பாரதி. பாரதியாருக்கு மகாகவி அப்படின்ற பட்டத்தை கொடுத்தவர் வ ராமசாமி ஐயங்கார். அவரை வந்து வாரா அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியாருக்கு மகாகவி அப்படின்ற பட்டத்தை கொடுத்தவர் வந்து வ ராமசாமி. பாரதியாருக்கு பாரதி அப்படின்ற பட்டம் பதினொன்றாவது வயதில் கொடுத்துருப்பாங்க. எட்டயபுரம் அரசவையில தான் அந்த பட்டத்தை வாங்கியிருப்பாரு. அது பதினொன்றாவது வயதில் வந்து பதினொன்றாவது வயதில் வந்து பாரதி அப்படின்ற பட்டம் பெற்றவர் பாரதியார். கல்விச் சங்கத்தை தோ தொடங்கியவர் வந்து கல்கி கிருஷ்ணமூர்த்தி. பாரதியார் பாடல்களை மக்களுக்கு முதன் முதலில் அறிமுகம் செய்தவர் பரளிசு நெல்லையப்பர். இந்த பரளிசு நெல்லையப்பரை வந்து பாரதியார் அன்போட தம்பின்னு அழை அழைப்பார். இவர் வந்து பரளிசு நெல்லையப்பருக்கு பாரதியார் எழுத க எழுதிய கடிதம் வந்து லெவன்த்து தமிழ் புக்கில் இருக்கும். பரளிசு நெல்லையப்பர் பாரதியாரை விட ஏழு வயது இளையவராக இருப்பார். பரளிசு நெல்லையப்பர் எழுதிய நூல்கள் நெல் நெல்லை தென்றல், உய்யும் வழி, பாரதி வாழ்த்து. பாரதியார் ஒரு அவதார புருஷர் அப்படின்ட்டு புகழ்ந்து சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரளிசு நெல்லையப்பர். பாரதியார் ஒரு அவதார புருஷர் அப்படின்னு சொன்னவர் பரளிசு நெல்லையப்பர். பாரதியை நினைத்து விட்டால் சுதந்திரத்தில் ஆவேசம் சுருக்கென்று ஏறும் அப்படின்னு கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவர் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாரதியை விட ஏழு வயது இளையவர் பரளிசு நெல்லையப்பர், நம்ம ஆல்ரெடி சொன்னது. பாரதியாரோட பாடல்கள் வந்து வசன நடையில தான் வந்து அமைந்து இருக்கும் அதிகபட்சமாக. பாரதியின் முப்பெரும் படைப்புகள் என்னென்னா குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம். உரைநடை நூல்கள் சந்திரிகையின் கதை, ஞானரதம், தராசு. இது மூணு வந்து உரைநடை நூல்கள். குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதெல்லாம் வந்து முப்பெரும் கவிதை படைப்புகள்.
பாரதியாரோட இதழ்கள் சுதேசமித்ரன், இந்தியா, விஜயா, சக்கரவர்த்தினி. சுதேசமித்ரன் வந்து ஒரு நாளிதழ், இந்தியா வந்து வார இதழ். இந்த சக்கரவர்த்தினி அப்படின்ற இதழ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல பெண்மையை பற்றி ஒரு குரல் வெண்பா எழுதி அதை வெளியிட்டிருப்பாரு பாரதியார். அடுத்து இவர் இவர் வந்துட்டு ஆங்கில இதழ்கள் எது எதுல பணியாற்றியிருப்பாருன்னா பாலபாரத், கர்மயோகி, சூரியோதயம். பாலபாரத், கர்மயோகி, சூரியோதயம் இது மூணும் ஆங்கில இதழ்கள். தமிழ் இதழ் எது எதுன்னா சுதேசமித்ரன், இந்தியா, விஜயா, சக்கரவர்த்தினி. அடுத்து பாரதியின் சிறப்பு பெயர்கள் என்னென்னா மகாகவி, தேசிய கவி, பைந்தமிழ் பாவலன், முன்னறி புலவர், காளிதாஸ். இந்த பைந்தமிழ் பாவலன் அப்படின்னா பாரதியார், பைந்தமிழ் ஆசான் அப்படின்னா நமச்சிவாய முதலியார். இந்த மாதிரி வந்து சிறப்பு பெயர்கள் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரே மாதிரி சிமிலராக இருக்க மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு அதை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்றது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல நிறைய கவிஞர்களை பத்தி தெரிஞ்சுப்போம். அப்போ வந்து பார்ப்போம். பைந்தமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் நமச்சிவாய முதலியார். அடுத்து சக்திதாசர், சாவித்ரி, ஒரு உத்தமர், தேசாபிமானி, வேதாந்தி, நித்யதீரர், ரிஷிகுமாரன், பிஞ்சு காளிதாசன், செல்லம்மா, செல்லிதாசன். இதெல்லாமே பாரதியோட சிறப்பு பெயர்கள். இந்த இந்த சிறப்பு பெயர்கள் எல்லாமே லெவன்த் டுவெல்த் தமிழ் புக்ல இருக்கும். அப்போ அதில் நீங்கள் படிக்கிறப்போ பாரதியோட சிறப்பு பெயர்கள், பாரதியை பற்றி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க. பரலி சு நெல்லையப்பரை பற்றியும் லெவன்த் டுவெல்த் தமிழ் படிக்கிறப்ப தான் தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்து சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, அறம் வாழ வந்த அரவன், மரம் வாழ வந்த மறவன், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, இதெல்லாம் வந்து பாரதியை பற்றி பாரதிதாசன் புகழ்ந்து கூறியது இந்த மூணுமே. அடுத்து தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி பாரதியார், பாட்டுக்கொரு புலவன் பாரதி. முதன் முதலில் கருத்து படங்களை வெளியிட்டவர் பாரதியார் இந்தியா இதழ்ல. இவர் வந்து சித்ராவெளி அப்படின்ற ஒரு தனியாவே கருத்து படங்களை வெளியிட்டிருக்காகவே ஒரு பத்திரிகை நடத்தணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. பட் அது முடியாம போன போனாலும் இந்தியா அப்படின்ற இதெல்லாம் கருத்து படங்களை வெளியிட்டிருப்பார். விடுதலை கவினாலும் பாரதியார் தான், தேசிய கவினாலும் பாரதியார் தான், மகாகவினாலும் பாரதியார் தான், புரட்சி கவி பாரதிதாசன். அடுத்தது நம்ம பாரதியாரோட பாடல்கள் பார்த்துடலாம். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல். இது வந்து பாரதியாரோட பாடல். காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, தனியொருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம், எல்லாரும் ஒரு குலம், ஒரு குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர். இந்த இப்படி வந்துட்டாலே இந்த லைன் கொடுத்து கே கேட்டுட்டாலே அது வந்து பாரதியாரோட பாடல்கள் தான். ஃபர்ஸ்ட் அஞ்சு திருப்பி பார்த்துடலாம். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, தனியொருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம். இதெல்லாம் மோஸ்ட்லி நம்ம ஆல்ரெடி எல்லாமே கேள்விப்பட்டதாக தான் இருக்கும். ஒரு சில பாடல் வரிகள் தான் நமக்கு தெரியாததா இருக்கும். பிற நாட்டு நல்லறிஞர் சரித்திர சரித்திரத்தை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தல் வேண்டும். செப்பு மொழி பதினெட்டுடையாள், ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை, சுதந்திரத்தை தண்ணீர் விட்டா வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், செந்தமிழ் நாடெனும் போதினிலே நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் அப்படின்ட்டு கம்பனையும் வள்ளுவனையும் புகழ்ந்து பாடியவர் பாரதியார் தான். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமை, இது எல்லாமே வந்து பாரதியாரோட பாடல் வரிகள். இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஸோ இந்த இந்த பதினஞ்சு பாடல் வரிகளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது போக எக்ஸ்ட்ரா எதுவும் இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல போடுவோம். பாரதியார் இறந்த வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு இருபத்தி ஒண்ணுல இறந்திருப்பார்.
இவ்வளோதாங்க பாரதியார் பற்றின இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோவில் நம்ம பாரதியாரை பற்றி ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சிருப்போம். இப்போ பாரதியார் பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ட்டு தமிழ் சிலபஸில், அதாவது குரூப் டூ குரூப் ஃபோர் ரெண்டுலேயுமே கவர் ஆகிற தமிழ் சிலபஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிறது பாரதியார் தான். ஸோ இவரை பற்றின நமக்கு நான் ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் தினம் ஒரு கவிஞர் இல்லை தினம் ஒரு அறிஞர் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தராக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தா பாரதியாரை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா பை.